வணக்கம். இந்த காணொளியில் முக்தி பேற்றினை தந்தருளும் தென்கைலாயம் என்று போற்றப்படும் திருவையாறில் அப்பர் பெருமானுக்கு சிவபெருமான் கைலைக்காட்சி தந்தருளிய அற்புதமான நிகழ்வினைக் கண்டு இறையருள் பெறுவோம். இந்த நிகழ்விற்கு பின்புலமாக உள்ள தலவரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். அப்பர் பெருமான் என்றழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் கைலையை நோக்கி யாத்திரை புறப்படுகிறார். கடுமையான மலைப்பாதைகள், காடுமேடுகள் கடந்து அந்த தள்ளாத வயதில் இரவு பகல் பாராமல் நடந்த அவருக்கு களைப்பு மேலிட அதற்கு மேல் அவரால் நடக்கக்கூட முடியவில்லை. இந்த நிலையில் அவருக்கு அருள் புரியும் பொருட்டு சிவபெருமான் ஒரு முனிவரின் வடிவம் தாங்கி நாவுக்கரசரின் முன் சென்று, ஐயா, இந்த தள்ளாத வயதில் எங்கு செல்கிறீர்கள் என்று வினவுகிறார். நாவுக்கரசரோ, என் அப்பன் சிவபெருமானைக் காண கைலைமலைக்கு செல்கிறேன் என்று விடை கூறுகிறார். அப்பொழுது முனிவர் ரூபத்தில் வந்திருந்த சிவபெருமானோ, கைலைமலைக்கு செல்ல இன்னும் பல மைல்கள் நீங்கள் நடக்க வேண்டும். இந்த தள்ளாத வயதில் அது உங்களுக்கு முடியாத காரியம். அதனால் வந்த வழியே திரும்பி சென்று விடுங்கள் என்று அறிவுரை கூறும் பொருட்டு அப்பரின் மன உறுதியை சோதிக்கின்றார். ஆனால் அப்பர் பெருமானோ, என் உயிர் போனாலும் பரவாயில்லை, கைலைநாதனை காணாமல் ஊர் திரும்ப மாட்டேன் என்று முனிவரிடம் கூறுகின்றார். நாவுக்கரசரின் திட நம்பிக்கையையும் பக்தியின் ஆழத்தையும் இந்த நிகழ்வின் மூலம் உலகுக்கு உணர்த்திய ஈசன் நாவுக்கரசருக்கு திருக்காட்சி கொடுக்கின்றார். அப்பொழுது நாவுக்கரசர் இறைவனிடம் கைலை காட்சியை காட்டியருளுமாறு வேண்டுகின்றார். உடனே ஈசன் அருகிலுள்ள குளத்தை காண்பித்து, இந்த குளத்தில் நீங்கள் மூழ்கி எழுந்தால் உங்கள் சோழ நாட்டிலுள்ள திருவையாறு குளத்தில் நீங்கள் எழுவீர்கள், அங்கு தங்களுக்கு கைலை காட்சியை காட்டியருள்வேன் என்று அருள் புரிகின்றார். நாவுக்கரசரும் அந்த குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் எழுந்தருள திருவையாற்றில் நாவுக்கரசருக்கு ஈசன் கைலை காட்சியை காட்டியருளியதாக தலபுராணம் கூறுகிறது.
எல்லாம் ஏந்துட்டாங்க.
அந்த நிகழ்வை விளக்கும் பொருட்டு ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை நாளில் நாவுக்கரசருக்கு ஈசன் கைலை காட்சியை காட்டியருளிய விழா இத்தலத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரக்கணக்கான சிவனடியவர்கள் கூடியிருந்து சிவகோஷம் முழங்க அப்பர் பெருமானுக்கு சிவபெருமான் கைலை காட்சி தந்த தரிசனத்தை தற்பொழுது காணலாம்.
நல்லவா தாயும் அல்லவா.
சிவபெருமான் அப்பர் பெருமானுக்கு கைலை காட்சி தந்தருளிய இத்தருணத்தில் மழை பொழிய ஆரம்பித்தது. ஆம், அங்குள்ள பக்தர்களையும் அந்த நிகழ்வையும் இறைவனும் இயற்கையும் ஆசீர்வாதம் செய்வது போல் இருந்தது அந்த தருணம். அந்த அடாத மழையிலும் சிவபெருமான் அப்பர் பெருமானுக்கு காட்சி கொடுத்த நிகழ்வு சிறப்பாக நடந்தது. சிவனடியவர்கள் சிவகோஷம் முழங்க பக்தி பரவசத்துடன் ஆடிப்பாடி கொண்டாடினர் அந்த நிகழ்வை. அதை கண்டபொழுது மனதில் ஏற்பட்ட பரவசத்தை சொல்ல வார்த்தைகள் இல்லை. மழை விடாது பெய்தமையால் அந்த காட்சியை எங்களால் நேரில் தரிசிக்க முடிந்ததே தவிர அதனை கேமராவில் பதிவு செய்ய முடியவில்லை. அதனால் அந்த விழாவில் மழை வருவதற்கு முன் பதிவு செய்த காட்சியை மட்டுமே உங்களுடன் பகிர்ந்துள்ளேன்.
ஒவ்வொரு சிவபக்தரும் தன் வாழ்நாளில் கண்டுகளிக்க வேண்டிய அற்புதமான திருவிழா இது. அதற்கு அந்த இறைவனே துணை புரிய வேண்டும் என்ற வேண்டுதலுடன் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.